அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நாம பேச போற விஷயம் சாதாரண சோலி இல்லீங்கன்னே, நம்ம வாழ்க்கையையே மாத்தக்கூடிய ஒரு பயங்கரமான வசனத்தை பத்தி தான். நம்ம அல்லாஹ் quran ல என்ன சொல்றான்னு கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. ஆதமுடைய மக்களே, ஒவ்வொரு மஸ்ஜிதிலும் தொழுங்காலம் உங்களை ஆடைகளால் அழகாக்கிக் கொள்ளுங்கள், உண்ணுங்கள், பருகுங்கள், எனினும் வீண் விரயம் செய்யாதீர்கள். ஏனெனில் அல்லாஹ் அளவு கடந்து வீண் விரயம் செய்பவர்களை நேசிப்பதில்லை. அல்குர்ஆன் 7:31. கேட்டீங்களா? இதுல மூணே மூணு விஷயம். ஆனா ஒவ்வொன்னும் சும்மா கிழி. நம்ம பாஷையில இத பக்குவமா புரிஞ்சுக்குவோம். ஒன்னாவது பாயிண்ட், பள்ளிவாசலுக்கு போறப்ப நீட்டா போங்க. ஒவ்வொரு மஸ்ஜிதிலும் உங்களை ஆடைகளால் அழகாக்கிக் கொள்ளுங்கள்னு அல்லாஹ் சொல்றான். என்ன அர்த்தம்? பள்ளிவாசலுக்கு போறப்ப ஏதோ கடைக்கு போற மாதிரி நைட்டியோடையோ கசங்குன சட்டையோடையோ கண்டமேனிக்கு போக கூடாதுங்க. அல்லாஹ்வ பார்க்க போறோம், ஒரு கலெக்டரையோ பெரிய ஆளையோ பார்க்க போறோம்னா எவ்வளவு நீட்டா அயன் பண்ணி பெர்ஃபியூம் எல்லாம் போட்டுட்டு போறோம். அப்போ இந்த உலகத்தையே படைச்ச அந்த ராஜாதிராஜனை பார்க்க போறப்ப எப்படிங்க போகணும்? அதுக்காக பேங்க்ல லோன் போட்டு பட்டுச்சட்டை வாங்கி போட சொல்லல. இருக்கிற ட்ரெஸ்ஸ துவைச்சு சுத்தபத்தமா நீட்டா போட்டுட்டு போங்க. அதுதான் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். நம்ம மனசு சுத்தமா இருக்கிற மாதிரி நம்ம உடையும் சுத்தமா இருக்கணுங்க. அதுதான் அந்த இடத்துக்கு நாம கொடுக்கிற மரியாதை. இரண்டாவது பாயிண்ட், நல்லா சாப்பிடுங்க, குடிங்க. அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான்? உண்ணுங்கள், பருகுங்கள்னு. அடடே, islam எவ்வளவு அழகான மார்க்கம் பாத்தீங்களா? நம்மள பட்டினி கிடக்க சொல்லல, பாயசத்தை குடிக்காத, பிரியாணிய திங்காதன்னு சொல்லல. அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற அவனோட அருட்கொடைய நல்லா அனுபவிங்கன்னு சொல்றான். நல்ல சாப்பாடு, நல்ல தண்ணி, பழங்கள் எல்லாத்தையும் சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க. இதுல எந்த தப்பும் இல்ல. ஹலாலான வழியில வர்றத வயிறு முட்டை சாப்பிடலாம். மூணாவது பாயிண்ட், ஆனா வேஸ்ட் பண்ணாதீங்க. இங்கதாங்க மேட்டரே இருக்கு. அல்லாஹ் ஒரு கண்டிஷன் போடுறான் பாருங்க, வீண் விரயம் செய்யாதீர்கள். இதுதாங்க நம்ம ஆளுங்க நிறைய பேர் கோட்டை விடுற இடம். ஒரு கல்யாண வீட்டுக்கு போறோம், பிளேட்ல மலை மாதிரி பிரியாணிய அள்ளி போட்டுட்டு ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு அப்படியே எந்திரிச்சு போயிடுறோம். மீதி சாப்பாடு எங்க போகுது? குப்பைக்கு. ஒரு வாய் சோறு கிடைக்காம எத்தனையோ பேரு கஷ்டப்படுறப்ப நாம இப்படி வேஸ்ட் பண்ணலாமாங்க? தண்ணி எடுத்துக்கங்க, பைவ திறந்து விட்டுட்டு பல் தேய்க்கிறது, ஷவரை திறந்து விட்டுட்டு பாட்டு பாடுறது. தண்ணி பஞ்சம் வர்ற காலத்துல இப்படி சொகுசா தண்ணிய வேஸ்ட் பண்றது எவ்வளவு பெரிய தப்புங்க. காசு விஷயத்திலையும் அப்படித்தான். தேவையில்லாம அடுத்தவங்கள மாதிரி காட்டிக்கிறதுக்காக தகுதிக்கு மீறி செலவு பண்றது, கடனை உடனே வாங்கி செல்போன் வாங்குறது, பைக் வாங்குறது, இது எல்லாமே வீண் விரயம் தானுங்க. கடைசியா அல்லாஹ் ஒரு பயங்கரமான வார்னிங் கொடுக்கிறான். அல்லாஹ் வீண் விரயம் செய்பவர்களை நேசிப்பதில்லை. யோசிச்சு பாருங்க, நம்மள படைச்ச அந்த ரப்பு, அந்த அல்லாஹ்வே நம்மள நேசிக்க மாட்டேன்னு சொல்லிட்டா நமக்கு வேற என்னங்க இருக்கு? நம்ம தொழுகை, நம்ம நோன்பு, நம்ம துவா எது ஏத்துக்கப்படும்? அதனால ஏன் அருமை சொந்தங்களே, இந்த ஒரு வசனத்தை மட்டும் நம்ம வாழ்க்கையில புடிச்சுக்கிட்டோம்னா போதுங்க. தொழுகைக்கு போறப்ப நீட்டா போவோம், அல்லாஹ் கொடுத்தத நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா இருப்போம்.